இனி பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசம் அடைய செய்துள்ள இந்நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே சக்தி மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடந்த மாதம் 17ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் திருவிழா தொடங்கியது. நாள்தோறும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து இரவு சுவாமி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆட்டம் பாட்டத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்து அம்மனை வழிபட்டனர். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே குருவித்துறை சித்திராத வல்லப பெருமாள் கோவிலில் திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. சுவாமியும் தாயாரும் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள மாங்கல்ய தாரணம் நடைபெற்றது. அப்போது திருமணம் வேண்டி 100க்கும் மேற்பட்டவர்கள் தங்களது ஜாதகத்தை வைத்து மாலை அணிவித்து தங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று வேண்டி வழிபாடு நடத்தினர்.
உட்கார்ந்துக்கோங்க. ரட்சணஹேதுனா கண்டே பத்னாமி சுபதே லோகாயதுனா கண்டே பத்னாமி சுபதே ஓ மங்களம் குரு.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் 2ஆம் ஆண்டு பஞ்சகருட சேவை விழாவில் கருட வாகனத்தில் எழுந்தருளிய 5 பெருமாள் கோவில்களின் உற்சவ மூர்த்திகளை பக்தர்கள் வணங்கினர். உலக நன்மை வேண்டியும் நல்ல மழை பொழிந்து மக்கள் யாவரும் நலமுடன் வாழ வேண்டியும் இந்த பஞ்சகருட சேவை நடைபெற்றது. கருட வாகனத்தில் வீற்றிருந்த பெருமாள் உற்சவ மூர்த்திகளுக்கு சிறப்பு மங்களாசாசனம், சாத்துமறை, வேத பாராயணம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் மகா சங்கல்பங்கள் செய்து கொண்டனர்.
शङ्खचक्रधर दुष्ट सर्वलोकशरणा गुरुदेव।
புதுச்சேரி முத்தியால்பேட்டை லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் ஸ்ரீ நிகமாந்த தேசிகனின் 757வது உற்சவத்தை முன்னிட்டு தேசிகன் தாயார் அலங்காரத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு ஹயக்ரீவ பெருமாள் மற்றும் தேசிகன் சுவாமிகளை வழிபட்டு சென்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே புகைப்பட்டி கிராமத்தில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவிலில் தேர் மற்றும் அலகு குத்துதல் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மற்றும் குழந்தைகள் செடல் போட்டும் அலகு குத்தியும் நேர்த்திக் கடனை செலுத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் அருகே பூங்குணம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் முத்து விஜய கணபதி, கங்கையம்மன், மகா மாரியம்மன், சப்தகன்னி, நவகிரகம் கோவில்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முதலில் கணபதி பூஜை, கோபூஜை நடைபெற்று யாகசாலையிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரால் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அஸ்த நட்சத்திர பரிகார ஸ்தலமாக விளங்கும் வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் நடராஜர் சந்நிதியில் மகா அபிஷேகம் நடைபெற்றது. ஐம்பொன்னாலான நடராஜர் திருவுருவ சிலைக்கு பால், தயிர், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி உள்ளிட்ட நறுமணப் பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட கலச நீர் கொண்டு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதனையடுத்து சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. கோவிலில் திரண்ட பக்தர்கள் ஈசனை வணங்கி சென்றனர்.
பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளம் காமாட்சி உடனுறை ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் குபேராக வேள்விய மற்றும் மகா அபிஷேகம் நடைபெற்றது. கணபதி பூஜையோடு தொடங்கிய யாக வேள்வியில் பல்வேறு மூலிகை பொருட்கள் செலுத்தப்பட்டு மகா பூர்ணாகதி நடைபெற்றது. தொடர்ந்து சித்திரலேகா சமேத குபேர பெருமானுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட 16 வகையான அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு மலர் அலங்காரத்தோடு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து அபிஷேகம் மற்றும் அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு ஏகாம்பரேஸ்வரரை வழிபட்டனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் நடராஜர் கோவிலில் சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு புரட்டாசி மாத மகாபிஷேகமும் உலக நன்மை வேண்டி ருத்ர ஜபம் மற்றும் ருத்ர யாகமும் நடைபெற்றது. ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீமந்த் நடராஜ மூர்த்திக்கு பால், சந்தனம், தேன் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சிவசிவா என கோஷமிட்டு ஈசனை வணங்கினர். புதுச்சேரி காரைக்காலில் உலக நன்மை வேண்டி நடைபெற்ற ஆன்மீக கஞ்சிக்கலைய ஊர்வலத்தில் 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். காரைக்கால் அம்மையார் ஆலயத்திலிருந்து புறப்பட்ட ஆன்மீக கஞ்சிக்கலைய ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக சென்று புதிய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தை வந்தடைந்தது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் செவ்வாடை அணிந்து தீச்சட்டி, முளைப்பாரி, கஞ்சி கலயங்களை சுமந்து வந்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனை வழிபட்டனர்.
புரட்டாசி மாத சுக்லபட்ச சதுர்த்தியை முன்னிட்டு வேலூர் ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீ நடராஜர் சிவகாம சுந்தரி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம், தீபாராதனைகள் நடைபெற்றது. ஸ்ரீ நடராஜர் மற்றும் சிவகாம சுந்தரி அம்பாளுக்கு தேன், பால், தயிர், கரும்பு சாறு, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பு யாகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை செங்கம் வேணுகோபால பெருமாள் கோவிலில் சிறப்பு பூஜை கோலாகலமாக நடைபெற்றது. காலை 5 மணிக்கு புனித நீர், பால், தேன், சந்தனம், திருநீறு, பல்வேறு மூலிகை பொருட்கள் ஆகியவற்றால் மூலவருக்கும் உற்சவ மூர்த்திகளுக்கும் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பக்தி கோஷம் முழங்க சுவாமி தரிசனம் செய்தனர்.